இன்றைக்கி கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு ஆயா ஒரு இளநிக்காரர்கிட்ட நின்று இளநி வாங்கி கொடுப்பான்னு கேட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரில. இளநி ஒன்று கொடுப்பான்னு கேட்டாங்களா என்னன்னு தெரில. அவர் என்ன சொன்னார், டெய்லியும் உனக்கு இதே வேலையாக இருக்குதா, நான் என்னால் தர முடியாது போன்னு சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்டேன், ஏன்னா ஒன்றே ஒன்று கொடுத்தா என்னன்னு கேட்டேன். அம்மா எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க இருக்குது, டெய்லி அந்த ஆயாவுக்கு ஒரு இளநீ கொடுத்தா எனக்கு மாதம் ஆயிரத்தி இரநூறுவா செலவாகும். அந்த அளவுக்கு என்கிட்ட வருமானம் கிடையாது. என் பிள்ளைங்கள படிக்க வைக்கவும் குடும்ப செலவு பார்க்கவும் தான் சரியாக இருக்குது. ஆனால் என்கிட்ட காசு இல்லைம்மா, டெய்லி எப்படிம்மா என்னால் கொடுக்க முடியும், ஏதோ வாரத்தில் ஒரு நாள் கொடுக்கலான்னு சொன்னார். சொன்ன பிறகு நான் ஒரு இளநீ வாங்கி கா ஆயாவுக்கு கொடுத்த பிறகு அவர் சொ அந்த ஆயாகிட்ட கேட்டேன், ஆயா உங்கள் வீட்டில் உங்களுக்கு காசு தர மாட்டாங்களா, இல்லை நீங்கள் எதுவும் காசு வச்சுருக்க மாட்டிங்களான்னு கேட்டேன். அந்த ஆயா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு நான் நிறையா மாத்திரை சாப்பிட்றேன், இந்த சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிட்றேன், அதனால் வயிறெல்லாம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்குமா, அதனால் டெய்லி ஒரு இளநீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்போ தான் உங்களுக்கு பென்ஷன் வருமே, அதை வச்சு குடித்தா என்னான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் டே வாங்குகிற ச பென்ஷன் காசு அப்படியே நான் வீட்டில் கொடுக்கலன்னா என்னை வந்து வீட்டில் சாப்பாடு போட மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, குடும்ப சூழ்நிலை எல்லாருக்கும் இருக்குதான். ஆனால் அதே சூழ்நிலையை நாம் ஒரு வயசானவங்க அவங்களும் வெளியில் போனால் ஆசைப்பட்டது, வயசானவங்களாம் வயசாக வயசாக குழந்த மாதிரி ஆகிடுவாங்க. அந்த குழந்தையா இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது நம்ம நிறையா கொடுக்காட்டியும் அவங்க வாங்குகிற பென்ஷன் காசையாவது அவங்க கையில் கொஞ்சோண்டு கொடுத்து, நீ ஆசைப்பட்டதை வெளியில் போனால் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம். நம்ம நாம் யாரும் அதை செய்யறதில்ல. கொஞ்சம் மற்றவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படுறோம். நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவங்கள மதிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி யாராவது செய்யாதீங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.